தூத்துக்குடியில் ஜிஎஸ்டியை திரும்ப பெற வலியுறுத்தி வணிகர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தூத்துக்குடியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடை வாடகை மீதான 18% ஜிஎஸ்டியை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயர்வு மற்றும் வணிக உரிமை கட்டண உயர்வு, தொழில் வரி உயர்வு ஆகியவற்றை திரும்ப பெற வேண்டும். குப்பை வரியை மாநிலம் முழுவதும் சீராக்க வேண்டும் என்பன உள்பட வரி சுமையை குறைக்க தமிழக அரசை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில் சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகே தூத்துக்குடி மண்டல தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மாநில துணைத் தலைவர் வெற்றிராஜன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்.
அதே போல் ஏற்கனவே இந்த அரசு வரும்பொழுது வாக்குறுதி என்ன கொடுத்ததுன்னு கேட்டால், மாதம் மாதம் கணக்கீடு செய்வோம், இந்த மின்சாரத்துக்கு கணக்கிடுவோம் என்று கூறியது. ஆனால் இப்போ வரை அதை செய்யவில்லை. 2 மாதங்களுக்கு ஒரு முறை தான் கணக்கீடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் மாதம் மாதம் கணக்கீடு பண்ணால் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏதுவாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.